இந்த படம் வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு யோ சிவா சிவா எங்க கிளி அவரால் தான் இந்த படம் பண்றேன் என் தலைவன் யுவன் சார் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தை நடிக்கிறேன் அது பெரிய பிளஸிங் சார் ஒவ்வொருத்தருமே தூணும் ஸ்வீட் ஆர்ட் நம்ம பொண்டாட்டிக்கு லவ் சொல்றோமோ இல்லையோ ஹாய் ஸ்வீட் ஆர்ட் சொல்லாம லைஃப கலக்க முடியாது இல்ல ஹரியோ நீ சொல்லியிருப்ப நினைக்கிறேன் நிறைய ஓ நமக்கு தெரியும் அந்த பவுண்டர் மணி என்னென்ன சொல்லுவாங்களேன் என்ன பார்த்தியாண்ணா என்ன கேள்வி கேட்டேன் அந்த மாதிரி உனக்கு ஏன்ப்பா என்ன ஒரு கேரட் ஊற்றா சூப்பர் கேரட் இதில் சஸ்பெண்ட் தான் இருக்குமா இல்ல ஓப்பன் பண்ணிட்டேன் இல்லை என்னன்னு சொல்ல சரி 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 அது எப்படி தான் துணிச்சி நல்ல கேரட்டு தான் சின்ன உண்ண தேங்க் யூ ஓண்ணே நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாது சொல்லுவாங்கல்ல அதுக்கு எப்போ உதாரணம் ரியோ தான் என்ன நிறைய பேர் பண்ணியிருக்காங்க ஃபெயிலியர் ஆகாது கண்டிப்பா வந்து ஃபெயிலியர் ஆகாது பண்ண படமே இட்டு இதே இட் ஆகும் அடுத்த படமே இட் ஆகும் உன் பார்த்து ரொம்ப பெருசா தான் போகும் லைஃப்ல வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணோம்னா இளையராஜா பாட்டு ஏராமன் பாட்டு தான் போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவோம் நாளா என் தலைவன் பாட்டு போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணுவேன் ये पपा तो ना और पढ़ता अगल तलने इपुरी हो सर थैंक्यू सर फुटबॉल म्यूजिक सर इधर ये बैंगल मार के ये बात तो नहीं हो सकता है इनलोग चाल आ रहे हैं थैंक्यू वाला नहीं ब्लैक सिंप अन्य ना चिंदौल शिमातूनी எங்களுக்கு ஒரு ஆசனை இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சாரோட பாட்டை போட்டுதான் வந்து அன்னைக்கு ப்ரப்போசல் பண்ணீங்கன்னு சொல்லி இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க சொன்னீங்க ஸ்வீட் ஹார்ட்னு கூப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு லவ் யூ ஸ்வீட் ஹார்ட் என் முன்னாடி யாரு இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கு எதுக்கு இப்ப அவங்க வீட்டுக்கு போனோம் சார் உண்மையை சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க இங்க வரேன்னு சொல்லிட்டு தானே பயம் இல்ல அதெல்லாம் பயம் இல்ல வாய்ப்பு எல்லாருக்குமே நன்றியை வாய்ப்பிச்சுக்கேன் தேங்க்யூ அப்புறம் அருணாச்சலம் லவ் டுடே லவ் இன்னைக்கு காமெடி என்ன சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துலயும் நல்லா பண்ணிருக்கீங்க தேங்க்யூ வெரி மச் வேற ஏதாவது சொல்லணுமா போகும் தேங்க்யூ